தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரதர்ஷப யதி ஹாஸ்தி ததன்யத்ர என் நேஹாஸ்தி ந தத்க்வசித். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கையும் பாரதத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த நாலு புருஷார்த்தங்களுக்குள் அறம் என்னும் தர்மம் முதலில் அடையத்தக்கது. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். தர்மம் இருந்தால்தான் பொருளே சேரும். தர்மம் இருந்தால்தான் பகவானிடத்தில் பக்தியே விளையும். தர்மம் இருந்தால்தான் முக்தி அடைய முடியும். அதனால்தான் தர்மத்தை முதல் படிக்கட்டாகவே கூறியுள்ளார்கள். பொருள் சேர்ப்பதற்கும் அதைத் துறந்து பக்தியில் வளருவதற்கும் பக்தியாலே முக்தியை அடைவதற்கும் அனைத்துக்கும் ஆதாரமாய் முதல் படிக்கட்டாக தர்மம் உள்ளது. தர்மம் பல வகைப்படும். நாம் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. அவை அனைத்தையுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். ஆயுளே போதாது. ஆனால் அதை காட்டிலும் ஒன்று உள்ளது. அந்த எண்ணம் வந்துடுத்துன்னா தன்னடையே அனைத்தையும் தெரிந்து கொண்டு விடலாம். இப்ப லோகத்தில் இருக்கிற எல்லா புஸ்தகத்தையுமா நாம படிச்சிட்டோம். அனைத்து அறிவுமா நம்ம இடத்தில் இருக்கிறது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஏதோ ஒரு ரெண்டு விஷயத்த கணக்கு பாடம் படிச்சுக்கிறோம். யார் ஒருத்தர் எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸே படிச்சிருக்கட்டும், பிஹெச்டி கூட வாங்கியிருக்கட்டும், கணக்கில் இருக்கிற அனைத்தும் அவருக்கு தெரியும்னு சொல்லிடுவாரா? அப்ப ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கணும். ஓ, கணக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஆப்புல நம்ம மனசுல பட்டுடுறது. அதுக்கப்புறம் எப்பப்ப சந்தர்ப்பம் வருதோ, எப்பப்ப எந்தெந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணுமோ, இந்த ஃபண்டமெண்டலா என்ன நாம புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோமோ அதை வைத்தே தானே மேல எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்க போறோம். இப்ப நமக்கு ஒன்னொன்னுத்துக்குமா பதில் சொல்லி கொடுப்பார்கள். ஒரு பாடம் படிக்கிறோம், அதுக்கப்புறம் கேள்வி பதில். அப்ப இந்த கேள்வி பதில் ஒரு பத்து கேள்வி பதில் புஸ்தகத்துல கொடுக்கறதே, அதை மட்டுமே வச்சுன்னு வாழ்க்கையை ஓட்டி விடுறதுக்கு முடியாது. அப்ப எந்த அறிவை சம்பாதித்து கொண்டோமோ அதை வைத்துக் கொண்டு எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்க முடியும். அதே போல் உலகத்தில் எந்தெந்த சிச்சுவேஷன்ல எப்பப்ப எந்தெந்த தர்மத்தை கடைபிடிக்க வேணும்னு ஆயிரக்கணக்கான தர்மங்கள் இருக்கலாம். ஆனா அவை அனைத்தையும் நாம தெரிஞ்சுனுட்டு படிச்சு பாஸ் பண்ணாதான் உலகத்தில் தார்மீகனா இருக்க முடியுங்கிறது அல்ல. அப்பதான் தர்மத்தை கடைபிடிக்க முடிக்குங்கிறது அல்ல. தர்மத்துக்குன்னு சில ஃபண்டமெண்டல்ஸ் உண்டு, அடிப்படை கருத்துக்கள். அதை நாம தெரிஞ்சுட்டோம்னால் தானே நம்ம மனசு தர்மத்துக்கு பழகிடும், நம்முடைய செயல்களும் தர்மத்துக்கு பழகிடும். அப்புறம் எந்த சந்தர்ப்பத்திலே எந்த ஒரு கேள்வி வந்தாலும் அப்ப நாம என்ன முடிவு எடுப்போமோ கண்டிப்பா அது தர்மத்தின் வழிதான் இருக்கும். ஏன்னா மனத்தை தர்மத்தின் வழிக்கு பயன்படுத்தி விடுறோம், பண்படுத்தி விடுகிறோம். அப்ப கண்டிப்பா எடுக்கிற முடிவும் தர்மத்தின் வழிதான் இருக்கும். அதனாலதான் இப்ப நமக்கு விதுரர் தர்மத்தை உரைப்பதாக ஓர் எட்டு அத்தியாயங்களிலே சொல்லுகிறார். நமக்கு தோணும், அப்ப இந்த எட்டு அத்தியாயத்தை படிச்சுட்டோம்னால் எல்லா தர்மங்களும் தெரிஞ்சின்றதாயிடுமா? எந்த சிச்சுவேஷன் வந்தாலும் எதிர்கொண்டுடலாமான்னா கண்டிப்பா செய்யலாம். ஏன்னா இந்த எட்டு அத்தியாயத்துல அவர் ஃபண்டமெண்டல் நாலெட்ஜ கொடுத்துட போறார். தர்மம்னா அது போக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கறத சொல்லிடுவாரோ இல்லையோ. பிசிக்ஸ்னா போக்கு இப்படித்தான் இருக்கும், கெமிஸ்ட்ரினா இப்படித்தான் இருக்கும், மேத்ஸ்னா இப்படிதான் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறோம். அத போல தர்மம்னா இப்படித்தான் அப்படிங்கறது தெரிஞ்சுட்டாலே மனசு அதுல பழக்கப்பட ஆரம்பிச்சிடும். இப்ப நாம பார்க்க போற ஸ்லோகம் ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். கீழ் ஸ்லோகத்தில் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கணக்கு பாடம் கத்துட்டோம். இனிமே இந்த ஸ்லோகத்துல சொல்றார், ஏகம் விஷரசோஹந்தி சஸ்திரேண ஏகச்ச வத்தியதே ச ராஷ்டிரம் சப்ரஜம் ஹந்தி ராஜானம் மந்திர விப்ளவஹ. அரசியல் புரட்சியை பத்தி தெரிவிக்கிறார். ஒரு தடவை விஷத்தை கொடுத்தால் ஒருத்தன் உயிர் போகும், ஓர் அம்ப விட்டால் ஒருத்தன் உயிர் பிரியும், ஒரு தடவை துப்பாக்கியால் சுட்டால் ஒருத்தன் உயிர் பிரியும். கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அரசியல் புரட்சி ஏற்பட்டாலோ அல்லது அரசு தவறாக நடந்து கொண்டு விட்டாலோ அப்ப அரசனோட சேர்ந்து பல்லாயிரக்கணக்கானோர் மடிந்து போகிறார்கள். அந்த ராஜ்யமே அழிந்து போகலாம், ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் அழியலாம், அரசனோட சேர்ந்து அழிந்து போகலாம். அப்ப மறைந்திருந்து செய்யக்கூடிய புரட்சி அது தர்மத்துக்கு விரோதமான புரட்சியா இருந்தாலும் சரி, பெரிய உயிர் சேதம். தர்மத்துக்கு துணை போகிற புரட்சியாக இருந்தாலும் சரி, அப்போதும் உயிர் சேதம் ஏற்படத்தான் போகிறது. அப்ப அரசியல் புரட்சி மறைந்திருந்து மந்திராலோசனம் பண்ணி பண்ணி பல இடங்களில் எவ்வளவு நாடுகளில் பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய ஐக்கிய நாடா இருந்தது ரஷ்ய நாடு. நமக்கெல்லாம் சின்ன வயசுல படிக்கிறச்சவே யூஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. அப்பவே யுனைடெட் சோவியத் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக்னு நம்ம சொல்ல இந்த யுனைடெட் யுனைடெட்னு சொல்லி சொல்லி ஓ பல நாடுகளும் சேர்ந்திருக்கு சேர்ந்திருக்கு. திடீர்னு என்ன ஆச்சோ தெரியல, இப்போ பெரும் புரட்சி வெடித்தது. வெடித்தவுடன் நாடெல்லாம் ஒன்னொன்னா துண்டு துண்டா போச்சு. எவ்வளவு பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது. எக்கச்சக்கமா அவாவா ரூபிள்ஸ கையில வச்சிருந்தா, அந்த நாட்டினுடைய எக்ஸ்சேஞ்ச் அதை கையில வச்சிருந்தா, ஆனா ஒரு ரொட்டி துண்டு கூட கிடைக்கல. பல தடவை பஞ்சம் பசி தலைவிரி தாடித்து மக்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சரிப்படுத்தி ஓரளவுக்கு முன்னுக்கு வந்துருத்து இல்லையோ. அப்ப ஒரு மாறுதல், ஒரு அரசியல் புரட்சி வந்தா எவ்வளவு பெரிய கலக்கம் ஏற்பட்டு போறது. பெரிய வல்லரசு ஒன்று, ஒரு எண்ண நாடு, அது ஏதோ விரோதித்தது, சரிவர உலகத்தோட ஒத்துழைக்கவில்லை, அதனால் எதிர்த்து போனார்கள். போன பிற்பாடு அத்தனையுமே அழிஞ்சு போச்சு. எத்தனை உயிர் சேதம் ஏற்பட்டது. அப்ப புரட்சி எங்கோ ஒரு இடத்தில் மறைந்திருந்து புரட்சி நடந்து விட்டால் அப்ப அனைத்தும் அழிக்கப்படுகிறது. அப்ப அரசன் அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இடம் கொடுக்காமல் தானும் நேர்மையோடே மக்களும் நேர்மையோடே இருக்கிறார்களா என்பதில் மிக கருத்து கொண்டவனாக அரசன் இருக்க வேண்டும். ஆகையால் விஷத்தை கண்டு பயப்பட வேண்டாம், என்றைக்குமே வில்லு அம்ப கண்டு கூட பயப்பட வேண்டாம். விட்டா ஒத்தன் உயிர் தான் போகும், குடித்தால் ஒருத்தன் உயிர் தான் போகும். ஆனா இங்கோ பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆபத்து வருகிறது, அதனையால ஜாகிரதையா இருக்கணும். இந்த விஷயத்தை ராமன் ரொம்ப ஆச்சரியமா தெரிவிக்கிறார். ராவணன் அவன் தம்பி விபீஷணன். விபீஷணன் ராமனிடத்தில் சரணாகதி பண்ணுவதற்காக வந்திருக்கிறான். நிவேதகதமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே. ராகவனிடத்தில் சரணம்னு சொல்லுங்கோள் சுக்ரீவனிடத்துல வேண்டினான். சுக்ரீவன் ராமனிடத்துல போய் சொல்லிவிட்டார். முதல்ல ஆக்ஷேபித்தான், முடியாது, அவனை நம்ம கோட்டில சேர்த்துக்க கூடாதுன்னா. என்ன ராமனுக்கு அவனால ஏதானு கட்டம் வந்துட போறதேன்னு சுக்ரீவனுக்கு பயம். அப்புறம் ராமன் சமாதானப்படுத்திட்டார், என்ன யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது சுக்ரீவா, கவலையப்படாதே. சுக்ரீவனும் சமாதானம் அடைந்தான். ராமன் சுக்ரீவனையே அனுப்பிச்சு வைக்கிறார், போய் விபீஷணனை கூட்டிக் கொண்டு வா. ஆனயேனம் ஹரிஸ்ரேஷ்ட தத்தம் அஸ்யாபயம் மயா விபீஷணோவா சுக்ரீவ யதிவா ராவணஸ்வயம். விபீஷணன் வந்திருந்தால் அழைத்து வா, கோவிச்சு கொள்ளாதே, போ சுக்ரீவா. சுக்ரீவன் ஆச்சரியமா புறப்பட்டான், ரொம்ப திருப்தி. இப்ப நம்ம விபீஷணனை சேர்த்து விடலாம், ராமன் சொல்லிவிட்டார், இனிமே ஒண்ணு ஆகாது ராமனுக்கு, அவன் நல்லவன் அப்படின்னு விபீஷணனை சேர்த்துக்கிறதுக்கு போறார். எழுந்திருந்தாரோ இல்லையோ, அவன் நாலடி வைக்கிறதுக்குள்ள ராமன் தடுத்தார். இரு சுக்ரீவா, நீ போய் விபீஷணன் அழைச்சின்னு வரத்துக்கு புறப்படுற, ரொம்ப திருப்தி. ஆனா இங்கே அங்க போறதுக்குள்ளே இப்ப இவ்வளவு நேரம் நீ என்கிட்ட பேசியிருக்கே, ஒரு கால் மணி அரை மணி நேரம் நம்ம எல்லாம் ஆலோசனை பண்ணிருக்கோம், இப்பதான் விபீஷணனை சேர்த்து கொள்ளலாம்னு முடிவெடுத்திருக்கோம். ஒருவேளை இந்த அரை மணிக்குள் ராவணனுக்கே நஞ்சு மாறி நல்லெண்ணம் ஏற்பட்டு அவனும் ராமனும் நண்பனும் வந்துள்ளாம், ராமன் கையை பிடித்துக் கொள்ளலாம் என்று ஒருவேளை ராவணனும் விபீஷணனை பின்தொடர்ந்து வந்து இப்ப அவன் வந்து காத்துந்தான் வச்சுக்கோ, அப்ப என்ன பண்ணுவேங்கிறார். சுக்ரீவன் சொன்னார், விபீஷணனைத்தான் சேர்த்துக்கலாம்னு இத்தனை நாள் பேசியிருக்கோம், இப்ப ராவணன் வந்திருந்தாருன்னா திரும்ப மந்திராலோசனை தான், அப்ப எல்லாரும் மறுபடியும் பேசி ஆகணும்னா. ராமன் சொல்றார், வேண்டாம் சுக்ரீவா, இனிமே நேரம் கடத்தாதே, விபீஷணன் வந்திருந்தால் அழைத்து வா, ராவணன் வந்திருந்தால் மிக்க திருப்தியோட அழைத்து வா. எனக்கு விபீஷணன் வந்திருந்தா மகிழ்ச்சி, ராவணனே மனம் திருந்தி வந்திருந்தால் மிக்க மகிழ்ச்சி. ஏன் சொல்லுகிறேன்னு கேள். விபீஷணன் வந்து சேர்ந்தால் அவனோட நாலு ராட்சசர்கள் தான் வந்திருக்கிறார்கள். சதுர்பி சஹராட்சசைஹி உத்பபாத கதாபாணிகி சதுர்பி சஹராட்சசைஹி ஆஜகாம முகூர்த்தேன யத்தர ராம சலக்ஷ்மண என்று வால்மீகி ராமாயண ஸ்லோகம். அப்ப அவன் கதையோட குதித்தான், ஆகாயத்தில் தாவினான், நாலு ராட்சசர்களோட வந்தான். அதுக்கு ஒரு கருத்துண்டு. எதுக்கு நாலு பேர்னா, விபீஷணன் ராமனிடத்துல சரணம்னு வரானோ இல்லையோ, கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றோம், தண்டம் சமர்ப்பித்தல், சாஷ்டாங்க பிரணாமம்ங்கிறா. அப்ப முன்னாடி இருக்கிற ரெண்டு கையும் கூப்பிக்கணும், பின்னாடி இருக்கிற ரெண்டு கையும் ரெண்டு காலையும் சேர்த்தணும். கையை கூப்பினுட்டா என்கிட்ட ஒண்ணும் இல்லை, நீயே புகழ்னு வந்துட்டேன், நீயே தஞ்சம். கையை பிரிச்சாத்தானே ஏதோ இருக்கு, கூப்பினுட்டா என்ன இருக்கு, காலியான கை. அப்ப இப்படிதான் கையை கூப்பி என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிக்கிறோமா.
காலை ரெண்டையும் சேர்த்துனுட்டா ராமா உன்னுடைய சன்னிதானத்தை விட்டு வேறு புகலிடம் எனக்கு இல்லை, வேறு தஞ்சம் எனக்கு இல்லை, ஆக இங்குதான் நான் செல்ல வேணும். நீ உன்னிடத்துல வந்தாச்சு, கால் பிரிஞ்சாத்தானே ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போவோம். காலை பின்னாடி சேர்த்துனுட்டோம்னா எப்படி தாவி தாவியா போக முடியும்? அப்ப காலை சேர்த்துனுட்டா போக்கிடம் இல்லைன்னு அர்த்தம். கைய கூப்பினுட்டா கொடுப்பதற்கு ஒண்ணுமில்லைன்னு அர்த்தம். இந்த நாலு, ரெண்டு கை ரெண்டு கால், சரணாகதி பண்றவனுக்கு இந்த நாலு அவசியமா சொல்லியோ, அதுக்குத்தான் விபீஷணன் நாலு ராட்சசர்களை அழைத்து கொண்டு வந்தான். வாஸ்தவம், நாலு பேருக்கு வாழ்ச்சி கிடைக்கும். விபீஷணனை ராமன் ஏற்றுக்கொண்டால் நால்வர் வாழ்ந்து போனார்கள். ஆனா ராமன் சொல்றார், ராவணன் வரலேன்னு வச்சுக்கோ சுக்ரீவா, நாடே அழிய போகிறதே. இவன் ஒருத்தன் பண்ற தப்பு, இனிமே யார் அவனை எதிர்த்து பேச போறதில்லே. ஒருத்தன் எதிர்த்து பேசினான், அவனையும் அனுப்பி வைத்தாய்த்து, இனி நாடு கொந்தளிக்க போகிறது. ஓர் அரசனுடைய தவறாலே நாடே அழிந்து போக போகிறது பார். இதே ராவணன் மனசு திருந்தி வந்திருந்தா நாடே வாழ்ந்து போடும் இல்லையோ. விபீஷணன் திருந்தினா நாலு பேருக்கு வாழ்ச்சி, ராவணன் திருந்தினா உலகத்துக்கு அவன் நாட்டுக்கே வாழ்ச்சி. அதனால ராவணன் வந்திருந்தா மிக்க மகிழ்ச்சி சுக்ரீவா, அழைத்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்புகிறான். அப்ப அந்த இடத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, மொத்தமா புரட்சி வெடிச்சுடுத்து தர்மத்துக்கு எதிர்த்தாப்பல நடந்துட்டாள்னா அப்ப நாடே அழிந்து போகிறது. அது கூடாதென்னால் நாம் தர்மத்தோட ஒட்டி வாழ வேணும். அதத்தான் ஏகம் விஷரசோ ஹந்தி சராஷ்டிரம் சப்ரஜம் ஹந்தி என்று சொல்றார். இதே விஷயத்த சீத ராவணனுக்கு சொன்னாள். மித்திரம் ஔபேகம் கர்த்தும் ராமஹ ஸ்தானம் பரிப்சதா எதி ஜீவத்தும் இச்சசி. ராவணா, நீ உயிரோடு இருக்க வேணும், உன் குடி குடுத்தனம் நாடு மக்கள் படை இவற்றோட இருக்க வேணுங்கிற ஆசை கொண்டால் போய் ராமனுடைய கைகளை போய் பிடி. ராமனுடைய காலில் விழுவதற்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. போனா போறது, ராமனை நண்பவாகவானும் போய் பற்று, அவன் கையப்பிடின்னு சொன்னால் அவன் காதில் ஏறவில்லை. எத்தனை பேர் போயிட்டா. இது இவன் பின்னாடி இப்படி நடக்க போறதுங்கிறதுக்காக பதினாலாயிரம் ராட்சசர்கள் முன்னாலேயே அழிந்து போனார்கள். கரதூஷணாதிகள். ராமன் சூர்பனகனுடைய காது மூக்குகளை அறுத்து விட்டார். அவ பண்ணது தப்பு. கல்யாணமானவனை பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது, அவன் வேண்டாங்கிறான். அதுக்காக சீதையை கொல்லணும் நினைத்தது பெருங்குற்றம். நாம நினைப்போம், என்னமோ காது மூக்கு அறுத்து விட்டுட்டாருன்னா கண்டிப்பா குற்றம் புரிந்தா தண்டனை கிடைக்கத்தானே கிடைக்கும். சில பேர் நினைச்சுட்டு இருப்பா, ஓ அங்க ராமன் பண்ணது தப்பு, லக்ஷ்மணன் பண்ணது தப்பு, அவன் காது மூக்கு அறுத்து தங்கையனுடைய காது மூக்கு அறுக்கவே தானே அவளுக்கு கோபம் வந்துதுன்னா கண்டிப்பா தப்பு பண்ணா அதுக்கு தண்டனை கிடைக்கத்தான் போறது. அதுவும் எத்தனை தரம் சொல்லி சொல்லி பார்த்தார் ராமன், லக்ஷ்மணனும் சொல்லி பார்த்தார். ஆனா சீதையை கொல்ல போகவே தானே. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்படைச்ச கூட வேண்டாம்னு மறுக்கிறார்கள். அந்த அளவுக்கு நேர்மையானவர்கள். அதற்கும் மேற்கொண்டு சீதையை கொல்லணும்னு பொறுத்தா ஆறுதான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால சூர்பனக ஓடினாள். கரதூஷணாதிகளிடத்திலே சொல்ற பதினாலாயிரம் பேரையும் அசகாய சூரனாய் அனபாய சாகசனாய் ஒரு முகூர்த்த நேரத்திலே ராமன் முடித்தான். இன்னொன்னு பார்க்க வேண்டும், ராமன் ஒருவேளை காது மூக்கு அறுத்தாரே, தப்பு பண்ணிவிட்டார், அதனாலதான் இத்தனை பெரிய பாடு, அதனாலதான் சீதையை ராவணன் தூக்கின்னு வந்து தன்னிடத்துல சிறைச்சாலை வச்சுட்டார் இது நம்ம நிறைய கதை சொல்லி எல்லாம் பார்க்கலாம். ஆனா அப்படி இல்லையே. பதினாலாயிரம் பேர் ஒருத்தனை எதிர்த்து போனார்களே, சரியானதா செயல்? சரியான செயல் அல்ல. மேலே இவர் மாயா யுத்தம் பண்ணுகிறார்கள், ராமன் நேர்மையான யுத்தம் பண்ணுகிறான். ஏகச்சராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யதி. ஓர் ராமன் தனித்து நின்று முன் நின்று போராடி பதினாலாயிரம் பேரை அழித்தான். அதன்னோ வீரம். அந்த வீரத்தை தெரிந்து கொள்ளாமல் காமத்துக்கு வசப்பட்டு போன ராவணன் தவறிழைத்தான், மாண்டே போனான். அப்ப தவறிழைத்தவர்கள் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சுதாகணும். அந்த தண்டனை அனுபவிச்சாத்தான் நாளைக்கு அவர்கள் பண்ணிருக்கிற பாப்பம் விலகும். மன்னித்து விடலாம், அதை பத்தி ஒண்ணு இல்லை. ஆனா அவர்கள் உணர வேண்டும். உணர்ந்தவர்களை கண்டிப்பா மன்னிக்கத்தான் வேண்டும். ஆனா உணராமலே இருந்துட்டானே ராவணன், அதனாலதான் ராமன் தண்டிக்க வேண்டியதா போச்சு. அப்ப என்னோ ராவணன் பண்ற தப்பு, அதுக்காக பதினாலாயிரம் பேர் முன்னாடியே போயிட்டா. சூர்க்கணை பண்ணின ஒரு தவறு, பதினாலாயிரம் பேர் இறந்தார்கள். அந்த நாடே பிணக்காடாக போகிறது. இப்படி எத்தனை நடந்துடும். ஆகையால் தான் இங்க சொல்றார், ஒருத்தனால பல பேர் அழிஞ்சு போலாம். அதுவும் குப்தர்கள் மறைந்திருந்து மந்திராலோச்சனம் பண்ணி புரட்சி வெடிக்கிறது பாருங்கோ, அப்ப பெரும் ஆபத்துக்கள் எல்லாம் ஏற்படும். விஷத்தை காட்டிலும் அம்ப காட்டிலும் மோசம். இதே நிலைமை கிருஷ்ணாவதாரத்திலே நாம மதுரப்பட்டணம் பாக்குறோமே, மதுரா நகரம், வடமதுரை. அந்த வடமதுரை ராமாவதார காலத்திலையும் உண்டு. மதுரா நாம நகரி புண்ணியா பாபஹரி சுபான்னு சொல்லுவார்கள். எப்போதும் பகவானோட சம்பந்தப்பட்டதே தான் மதுரை பட்டணம். மதுரைன்னு சொன்னாலே புண்ணியம் கிடைக்குமா, சொன்னாலே பாப்பங்கள் அத்தனை விலகி போடுமா. அந்த மது மதுன்னு ஒரு அரக்கன் இருந்தான். அவன் பிள்ளைக்கு லவணாசுரன்னு பேர். அவன் ரொம்ப பாடுபடுத்திருந்தாங்க. அப்ப அந்த மதுவனத்தில் இருந்தவள்லாம் வந்து ராமனிடத்துல புகார் பண்றா. நான் சொல்லிட்டு இருக்கிறது இப்ப திரேதாயுகம் ராமாவதாரத்தும் போது ராமன் சத்ருகனை அனுப்பி வைத்து நீ போய் லவணாசுரனை கொன்னுவா என்னார். அங்க போய் ஜெயித்து லவணனை முடித்து மறுபடியும் ஒரு ராஜ்யத்தையே ஸ்தாபித்து மக்களுக்கெல்லாம் புனர்வாழ்வு மறுபடியும் வாழ்வு கொடுத்து பன்னெண்டு வருஷம் சத்ருகனன் அந்த இடத்துல ஆண்டுட்டு வந்தார். அப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, அவர்கள் அனைவரும் அழிந்து போனார்கள். மறுபடியும் வாழ்வே கொடுக்க வேண்டியதாக போயிற்று. ஆகையால் ஓரிடத்தில் ஒருத்தர் குற்றம் பண்ணிட்டாலோ அல்லது இந்த அரசாங்கத்தை டாப்பிள் பண்ணிடணும் என்று பல பேர் பல இடத்துல ராணுவ புரட்சி எல்லாம் வெடிக்கிறது, அல்லது சில பேர் மட்டும் எதிர்த்து கொண்டு போய் அரசாங்கத்தை இல்லேன்னு ஆக்கிவிட்றா, அந்த விஷயத்திலெல்லாம் ராஜா ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அதை பாதுகாத்துன்னு வந்தாதான் மக்களும் காக்கப்படுகிறார்கள், அரசனும் நிம்மதியாக இருக்கலாம். அதனாலே விஷத்தை விட அம்ப விட இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அது பல்லாயிரக்கணக்கானோரை அழித்து விடும் என்று விதுர திருதராஷ்டிரனிடத்துல சொல்றார். எதுக்கு சொல்றார்? இப்போ நீ தப்பா பண்ணிட்டு போறே, மொத்த நாட்டையும் அழிச்சுடும், ஜாகிரதையா இருந்துக்கோ, இப்ப சரியா முடிவெடு அப்படிங்கிறதுக்காக உபதேசித்தார். உபதேசித்தார். ஆனா முடிவெடுக்கவில்லையே. நாம் அப்படி இருக்க மாட்டோமே.